Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா மூணு கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் துவையல் தாங்க செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காய் துவையல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமான சுவையில் சிம்பிளான முறையில் நம்ம செய்து முடிக்க போகிறோங்க. அது எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பிஞ்சு கத்திரிக்காயை பார்த்து நீங்க எடுத்துக்குங்க. அரிஞ்ச உடனே நீங்க தண்ணியில சேர்த்து விட்டுருங்க. அப்பதான் வந்து கருகி போகாம இருக்கும். நான் இன்னைக்கு நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இந்த துவையல் செய்யறதுக்காக நான் நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம வதக்கத்திலேயே ஒரு அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. இது போல இடைவிடாத மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும் போதுதான் எல்லா சைடும் ஈவனா நல்லா வந்து வெந்து வரும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நான் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இப்ப நம்ம ஒரு காய் எடுத்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணுங்களேன்னா நல்லா வந்து பாருங்க, இது போல நல்லா வெந்து வந்திருக்கணும். இது போல இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்து விட்டுக்கலாங்க. ஒரே ஈக்குவலா கடலை பருப்பும் உளுந்தும் வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே உங்க காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இன்னைக்கு நான் ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்ப ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேன்.
ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இதோடு சேர்த்து வதக்கும் போது கரெக்டான பக்குவத்துக்கு இந்த கடலை பருப்பும் உளுந்தும் நல்லாவே வதங்கி வருங்க. நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயமும் வெள்ளை பூண்டும் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு கூடுதலா கிடைக்குங்க. நம்ம வதக்க வதக்க நம்ம சேர்த்திருக்க பருப்புமே வந்து ஒரு கோல்டன் கலருக்கு வந்துடும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு புளியே வந்து போதுமானதா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கின பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காயும் இது கூடவே நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. வதக்கிட்டு திரும்பவும் எதுக்காக சேர்க்கிறோன்ட்டு பாத்தீங்கன்னா, அந்த மசாலா வந்து நல்லா வதக்கும் போது இதுவும் சேர்ந்து வதங்கும் போது இன்னுமே வந்து நல்ல சுவையா இருக்கும். நம்முடைய துவையல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. தனியா வதக்கி எடுக்கும் போதுதான் கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரும்ன்றதுனால தனியா நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்ப இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல வதக்கி எடுத்துக்கணும். இப்ப இது முழுமையா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டுட்டு பிறகு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்ப நம்ம மிக்சி சாருக்கு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து உங்களுக்கு கொர கொரப்பா வேணுமா இல்ல நைஸா வேணுமான்னு பார்த்துட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம சாதத்தோட நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நம்ம சேர்த்து இருக்கிற அளவு வந்து எல்லாமே வந்து கரெக்டா இருக்குங்க. இப்ப நான் சாதம் எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு துவையல் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நீங்க நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா டைரக்டாவும் சாப்பிடலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம கடுகு போட்டு தாளிச்சு இருக்கிறதுனால நான் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா நான் நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கிட்டேங்க. இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தாராளமா பிசைஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது இட்லி கூட வச்சிருந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையா இருக்குங்க.
இது போல நீங்க துவையல் செய்து வச்சு சாப்பிட்டீங்களான்னா ரெண்டு தட்டு சோறு கூட தாராளமா சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கு. இந்த கத்திரிக்காய் துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.